உங்கள் நம்பகமான வேலை புதுப்பிப்பு சேனலுக்கு மீண்டும் வருக. இன்றைய காணொளியில் சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறையின் கீழ் இயங்கும் கோயம்புத்தூர் மாவட்ட சுகாதார சங்கத்திலிருந்து ஒரு புதிய வேலை அறிவிப்பை நாங்கள் உங்களுக்கு கொண்டு வருகிறோம். நீங்கள் மருத்துவம் அல்லது பொது சுகாதாரத்துறையில் வேலை தேடுகிறீர்கள் என்றால் காணொளியை இறுதி வரை பார்க்க மறக்காதீர்கள். அறிவிப்பு விவரங்கள். கோயம்புத்தூர் டிஎச்எஸ் தேசிய நகர்ப்புற சுகாதார இயக்கத்தின் கீழ் தற்காலிக ஒப்பந்த அடிப்படையிலான காலி இடங்களை அறிவித்துள்ளது. நகர்ப்புற சுகாதார நல மையங்கள், கோயம்புத்தூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் ஆரம்ப சுகாதார மையங்களில் உள்ள பல்வேறு பதவிகளுக்கு தகுதியானவர்கள் விண்ணப்பிக்க அழைக்கப்படுகிறார்கள். விண்ணப்பங்களை ஜூன் பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாலை ஐந்து மணி மணிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும். தகுதியுடன் கூடிய வேலை விவரங்கள். மருத்துவமனை பணியாளர் துணை ஊழியர்கள். காலியிடங்கள் இருபத்தாறு. இடம் நகர்ப்புற சுகாதார நல மையங்கள், கோயம்புத்தூர் மாநகராட்சி. தகுதி எட்டாம் வகுப்பு தேர்ச்சி. தமிழ் படிக்கவும் எழுதவும் தெரிந்திருக்க வேண்டும். வயது வரம்பு நாற்பத்தைந்து வயதுக்கு மிகாமல். சம்பளம் மாதத்திற்கு எட்டாயிரத்து ஐநூறு. முக்கிய செய்திகள். சில வினாடிகள் காத்திருக்கவும். பொள்ளுப்பள்ளி அரசு மருத்துவக் கல்லூரி ஓட்டுநர் பணிக்கான ஆட்சேர்ப்பு அறிவிப்பை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளது. ஆட்சேர்ப்பு செயல்முறை, தகுதி மற்றும் விண்ணப்ப நடைமுறை தொடர்பான அனைத்து விவரங்களுக்கும் மேலே உள்ள ஐ பொத்தானை கிளிக் செய்வதன் மூலம் விரிவான வீடியோவை பாருங்கள். பல் உதவியாளர். காலியிடங்கள் இரண்டு. இடம் பி எச் சி தளியூர் கஞ்சம்பட்டி. தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சியுடன் குறைந்தபட்சம் ஒன்று வருட அனுபவம். வயது வரம்பு முப்பத்தைந்து வயதுக்கு கீழ். சம்பளம் மாதத்திற்கு பதிமூன்றாயிரத்து எண்ணூறு. பல் தொழில்நுட்ப வல்லுநர். காலியிடங்கள் ஒன்று. இடம் கோயம்புத்தூர் டீக். தகுதி பல் தொழில்நுட்பத்தில் டிப்ளமோ மற்றும் குறைந்தபட்சம் இரண்டு ஆண்டுகள் தகுதிக்கு பிந்தைய அனுபவம். வயது வரம்பு இருபது முதல் முப்பத்தைந்து ஆண்டுகள் வரை. சம்பளம் மாதத்திற்கு பன்னிரண்டாயிரத்து அறுநூறு. பிசியோதெரபிஸ்ட். காலியிடங்கள் ஒன்று. இடம் பி எச் சி கஞ்சம்பட்டி. தகுதி பிசியோதெரபியில் இளங்கலை பட்டம் மற்றும் குறைந்தபட்சம் ஒன்று வருட அனுபவம். சம்பளம் மாதத்திற்கு பதிமூன்றாயிரம். விண்ணப்பிக்கும் முறை.
விளக்கத்தில் உள்ள இணைப்பிலிருந்து விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கவும். விண்ணப்பத்தை நிரப்பி விளக்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ள முகவரிக்கு ஸ்பீட் போஸ்ட் மூலம் அனுப்பவும். இணைக்க வேண்டிய ஆவணங்கள்: பாஸ்போர்ட் அளவு புகைப்படத்துடன் கூடிய விண்ணப்ப படிவம், முகவரி மற்றும் தொலைபேசி எண், கல்விச் சான்றிதழ்களின் சுய சான்றளிக்கப்பட்ட நகல்கள், சமூகச் சான்றிதழ், குடியிருப்புச் சான்று, குடும்ப அட்டை, ஆதார். குறிப்பு: முழுமையற்ற அல்லது தாமதமான விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். முக்கிய தேதிகள்: விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி ஜூன் பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாலை ஐந்து மணி மணிக்கு முன். தேர்வு செயல்முறை: தேர்வு முற்றிலும் தற்காலிகமானது மற்றும் ஒப்பந்த அடிப்படையிலானது. நிரந்தர வேலைவாய்ப்புக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மேலும் வேலைவாய்ப்பு அறிவிப்புகளுக்கு எங்கள் சேனலை லைக் செய்யவும், பகிரவும், குழு சேரவும் மறக்காதீர்கள். ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கீழே கருத்து தெரிவிக்கவும். நாங்கள் உதவ இங்கே இருக்கிறோம். பார்த்ததற்கு நன்றி. உங்கள் விண்ணப்பத்திற்கு வாழ்த்துக்கள்.